எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கறிவேப்பிலை தொக்கு செய்ய போகிறோம். பாருங்கள் வீடியோவில். தனியாக ஒரு ஸ்பூனு, இங்க பாருங்க, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனுங்க, மிளகு ரெண்டு ஸ்பூனுங்க. மிளகு போகிற அளவுக்கு நல்லா இருக்குங்க. கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கடுகு ஒரு அரை ஸ்பூனுங்க. பாருங்க, இலவ ரூபாய் வறுத்தாச்சு, போதும். இதை பா போட்டு பொடி பண்ணிடலாங்க. இங்கே பாருங்க, சின்ன ஜாரில் கொட்டிக்கிட்டேங்க, போட்டுக்கிட்டேன். இதை வந்து பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்படி தான் பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்க, கறிவேப்பிலையை நல்லா அலசி ஈரல்லாத எடுத்து வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி கறிவேப்பிலை தொக்கு பண்ணுறதுக்கு இதிலே போட்டுங்க. மிளகாய் பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதே மாதிரிங்க பாருங்கள், புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சோறு அளவுக்கு நான் ஊற போட்டிருந்தேன், அதையும் இதை கூட போட்டுக்கலாங்க. இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாங்க. பாருங்க, அரைச்சி வச்சிருக்கிற பொடியும் இதிலே போட்டு அரைச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, கொர கொரப்பாக அரைச்சாச்சு. பார்த்துங்க, நம்ம மட்டும் தாளிப்பு தாங்க. பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கிறேன். அதனால வெங்காயத்தையும் பூண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சி எண்ணெயில் போட்டுக்கலாம்னு சொல்லி அரைக்கிறேங்க. கொர கொரப்பாக அரைக்கணுங்க, நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்க, இப்படி தான் அரைச்சிக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் தொக்குக்கு. தேவையான அளவு ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். இங்க பாருங்க, கடுகு கொஞ்சம் போடணும். இப்போ பாருங்க, வாசத்துக்கு நல்லா பொடியாக நறுக்குனா பூண்டு, அதையும் எண்ணெயிலே போட்டுக்கணுங்க. போட்டுட்டு நான் கொஞ்சம் அரைச்சி வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்குறேங்க, அதையும் எண்ணெயிலே போட்டலாம். இது நல்லா வணங்கணுங்க, நல்லா செவக்கிற வரலும்.
பெருங்காயம் கொஞ்சம் தேவையான அளவுக்குங்க.
நல்லது. முடி நல்லா கம்மஞ்சோறு ஆக்க மாட்டேன். பாட்டு பாடி அதுலேயே நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு பேர் என்னமோ பார்த்தாங்க அந்த பாட்டை. ஐயோ,
யாரு சொல்லிக்க அவர்?
அந்த பாப்பா
இங்கே பாருங்க, நல்லா பூண்டு செவந்து வந்துருச்சு. அதுக்கு மேலே கறிவேப்பிலை அரைச்சி வச்சு தான் போடலாம். ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள். பாருங்க, காரத்துக்கு தனி மிளகாத்தூளுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இது இது என்னக்கா பண்ற?
நானா கறிவேப்பிலை தொக்கு செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ம்
முருங்கைத்தழை உருவிட்டு இருக்கிறேன்.
எதுக்குக்கா?
இதான் உடம்பு வலிக்கு நல்லா சத்து, கண்ணுக்கு எல்லாம் நல்லா இருக்கும்.
ம் ம்
இரும்பு சத்து உள்ளது முருங்கைக்கீரை.
ம்
அதனால் உருவிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணலானே? பொரியலா?
பொரியலும் பண்ணிக்கலாம், சூப்பும் வச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம் சரி. எங்கே எங்கள் தோட்டத்தில் இருந்துச்சா?
முருங்கைக்கீரை நல்லது.
விலைக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
நாங்கள் தோட்டத்தில் இருந்து பொறுக்கிட்டு வந்தோம்.
தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்தீங்களா? அது என்ன பண்ணுற? என்ன அது பண்ணுறீங்க?
பேசுறத கவனிச்சிட்டு இருக்கேன்.
ஆ, நேற்று தான் குழி போட்டுட்டு இருந்தீங்க.
அது சில்வர் கண்ணு நடுறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாசத்துல வச்சிருவோம்.
மூணு மாசத்துல வச்சுருவீங்களா? ஸ்கூல் எப்போ கண்ணு?
ஸ்கூல் இன்னும் ஒரு பத்து பத்து நாள்ல.
பத்து நாள் இல்லையா? சரிங்க வாங்க. ஏன் ஓடிட்டீங்க? வெளியாங்க. மனிஷா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் பேசுறத பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துட்டு இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன்.
ம் எங்கே இன்னொரு அண்ணன் காணா?
இன்னொரு அண்ணா உள்ள இருக்காங்க,
என்ன பண்ணுறாங்க அங்கே?
படுத்துட்டு இருக்காங்க.
படுத்துட்டு இருக்கிறாங்களா? அது உங்கள் கோயிலில் உங்கள் என்னைக்கு மண்டல பூஜை?
நாளைக்கு.
எங்களையெல்லாம் கூப்பிட காணா?
கூப்பிட்டுட்டாங்க அத்தை.
எப்போ கூப்பிட்டீங்க?
இன்னைக்கு தான் கூப்பிட்டாங்க அத்தை.
இன்னைக்கு தான் கூப்பிட்டீங்களா? கம்முனு இருக்குண்ணே. நீ என்ன பண்ற?
நானா நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
ஆ, நீ வெளியே வாரா.
நான் வர முடியாது. லாக் போட்டு பாப்பாடி சாப்பாடு தெரியலையே.
போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரலாம் நல்லா கிளறுக்கா.
பிரிஞ்சு அளவுக்கு நல்லா கிளறணும்.
ஆமாம், கிளறணும் நல்லா.
ஆ
அப்போதான் தொக்கு நல்லா இருக்கும்.
ஆ எல்லாரும் இது மாதிரி செஞ்சாங்கன்னா பின்னி நல்லா கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது, நல்லா முடி வளரும்.
ஆமாம், என்ற பிறந்தவன் மாவன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறானுங்க.
எதாவது சொன்ன பேச்சு கேட்கல தான்.
ஆமாம்,
இது கண்ணுக்கு நல்லது, சுகரும் கண்ட்ரோல் ஆகும். இது செஞ்சால் சாப்பிட்டா எல்லாத்துக்கும் உடம்புக்கும் நல்லது.
அந்த மாதிரி ஊற்றிக்கணும். கேக்கெல்லாம் செஞ்சு போடுறானா போடவும் மாட்டேங்கிற, ஒன்றும் மாட்டேங்கிற.
ஏன்டா இப்படி பண்ணுற? செப்பில் எல்லாம் செஞ்சு சொன்னால் தான் நாங்கள் செய்ய முடியும். நீ சொல்லல நாங்கள் எப்படி செய்கிறது? சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். செப்பில் சொல்லலைன்னா எங்களுக்கு என்ன தெரியும்?
இங்கே பாருங்க, வெள்ளை ஒரு ஸ்பூன் போடுறோம். பாருங்க, வெந்தயம் கொஞ்சம் நுணுக்கி வச்சிருக்கிறேங்க, அதை போடுறோங்க ஒரு ஸ்பூனு.
நீங்க நீங்களும் அஜித் தான் போயிருக்கீங்களா?
அவ்வளோதாங்க, தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கறிவேப்பிலை தொக்கு இந்த மட்டும் இறக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே இறக்கிடலாங்க. ரெடிங்க. அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ம், அவ்வளோதாங்க.
ஆ, அதெல்லாம் பரவாயில்ல.
அப்படியே ஆறுனதி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு வாரம் பத்து நாள் இருந்தாலும் கெடாது. இது நல்லதுங்க. நீங்கள் வந்து கறிவேப்பிலை தொக்கு போட்டு வச்சுக்கலாம். கிடைக்கிறப்ப அப்படியே போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. முடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது. அதனால போட்டு வச்சுக்கலாங்க. எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
கறிவேப்பிலை தொக்கு பாருங்கள், நல்லாயிருக்கும், கண்ணுக்கு நல்லது, முடிக்கு முடி நல்லா வளரும்.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவும் ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.